If you're in touch with Devi,
தேவியோட நீங்கள் தொடர்பில் இருந்தால் அதுக்கப்புறம் சக்திகள் உங்களுக்கு எதிர்மறையாகிறது நடக்காது. அந்த விஷயங்கள் எல்லாம் உண்மையாகவே தியானத்தன்மையாக இருக்கிறவங்க மேலே எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. மன ரீதியாக, உணர்ச்சி ரீதியாக நீங்கள் எவ்வளவு கவனம் சிதறி கவனம் இல்லாமல் இருக்கிறீங்களோ அந்த அளவு நீங்கள் இந்த சக்திகளால் பாதிப்படையலாம்.
There are people manipulating energies.
யாரோ ஒருத்தருக்கு தீங்கு விளைவிக்க சில சக்திகளை பிரயோகிக்கிறவங்க இருக்கிறாங்க. இந்த மாதிரி அவங்களால மரணத்தை கூட விளைவிக்க முடியும். இந்தியாவில் சில பகுதியில் இது ரொம்ப பரவலாக இருக்குது. நாலு வேதங்களில் ஒன்றான அதர்வண வேதம் உங்கள் சக்திகளை நல்வாழ்வுக்கும் தீங்கு விளைவிக்கவும் எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறத பற்றினது. இந்த மாதிரியான சக்திகள் அல்லது செயல்முறைகள் உங்களை நோக்கி செலுத்தப்படணும்னு அவசியம் இல்லை. இப்போ யாராவது எனக்கு எதிர்மறையான ஒன்று செய்கிறாங்கன்னா நான் அதை ஏற்கிற நிலையில் இல்லைன்னா நீங்கள் இங்கே உட்கார்ந்திருந்தா அது உங்களுக்கு வந்துடலாம். அப்படி நடக்க முடியும். இது தெருவில் ரெண்டு பேர் ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் சுட்டுட்டு இருக்கிற மாதிரி. அப்போ நீங்கள் சும்மா அங்கே நடந்து போனாலே உங்களை சுட்டுடுவாங்க. அதனால் சில குறிப்பிட்ட பயிற்சிகள் இல்லை சில உச்சாடனங்களை நீங்கள் தினசரி வாழ்க்கையில் கொண்டு வந்தீங்கன்னா ஒருத்தர் சுலபமாக இந்த விஷயங்களை கடந்து போக முடியும். ருத்ராட்சம் அப்படிங்கிறது ஒரு விதை. இந்த மரம் முக்கியமாக ஒரு குறிப்பிட்ட உயரத்தில் வளரும்.
Somewhere between six thousand five
சுமார் ஆறாயிரத்தி ஐநூறுலேருந்து பன்னிரெண்டாயிரம் அடி உயரத்தில் இருக்கிற இமயமலை பகுதியில் இது வளரும்.
where Rudraksha grows in the Himalayan region. And
இதுக்கு ரொம்ப தனித்துவமான அதிர்வுகள் இருக்குது.
so person who is constantly traveling wears a Rudraksh so that he has a cover of his own energy, so that the outside energies does not disturb him.
அதனால் எப்போதும் பயணத்திலேயே இருக்கிறவங்க ருத்ராட்சத்தை அணிவாங்க. அப்போ அவங்க தங்களோட சக்தியோட கவசத்தை உருவாக்குறாங்க. அப்போ வெளி சக்திகள் அவங்கள தொந்தரவு செய்யாது. இதை நம்ம கவசம் அப்படின்னு அழைப்போம்.
He has a, what we call it as a kavach.
உங்களுக்கு கவசம்னா தெரியுமா? அது ஒரு கூட்டை போன்றது.
It's more like a cocoon. It's a cocoon of your own energy.
அது உங்களோட சக்திகளாலான கூடு. நீங்கள் எங்கே போனாலும் உங்கள் தனிப்பட்ட படுக்கை அறையை கூட கொண்டு போகிறீங்க.
Wherever you go, you have your private bed going with you. It travels For people who are in family and social situations, the best thing to wear is always five-faced It's best that it is given to you who knows what it is.
அது நீங்கள் எங்கே போனாலும் உங்கள் கூடவே வரும். குடும்ப சூழ்நிலையிலையும் சமுதாய சூழ்நிலையிலையும் இருக்கிற மக்கள் அணியிறதுக்கு உகந்தது அஞ்சு முக ருத்ராட்சம். அதை பற்றி தெரிஞ்ச ஒருத்தர் அது உங்களுக்கு கொடுக்கறது சிறந்தது. சும்மா ஏதோ ஒரு கடையிலிருந்து அதை வாங்கி போடுறது நல்லதில்லை.
Simply buying it off the shelf some shop and wearing it is not a good thing. Normally, the Rudraksh that you find here is always sourced.
பொதுவாக நீங்கள் இங்கே பார்க்குற ருத்ராட்சம் எப்போதுமே எங்கிருந்து வாங்கப்படுதுன்னா, ஆயிரக்கணக்கான வருஷங்களாக ருத்ராட்சத்தை கையாளுற குடும்பங்கள் இருக்கிறாங்க.
There are families who have been dealing with Rudraksh for thousands of years, the same family.
அவங்க அதை ஒரு புனிதமான கடமையாக செய்கிறாங்க, வெறும் வியாபாரமாக இல்லை.
They hold it as a sacred duty. It's not just business for them. There's another seed called Bhadraksh, which grows extensively in the northern plains of India, which is a poisonous seed, which looks exactly like this.
பத்ராட்சம் அப்படிங்கிற இன்னொரு விதையும் இருக்குது. அது வட இந்திய சமவெளியில் பரவலாக விளையுது. அது விஷத்தன்மையுடைய விதை. தோற்றத்தில் இதை போலவே இருக்கும்.
And especially for the Western tourists in India, now they are making very nice plastic Rudraksh.
குறிப்பாக இந்தியாவுக்கு வர மேற்கத்திய சுற்றுலா பயணிகளுக்கு இப்போ அழகான plastic ருத்ராட்சம் செய்கிறாங்க.
அது இந்த ருத்ராட்சத்தை விட அழகாக தோற்றமளிக்கும். ஆனால் அது பிளாஸ்டிக் ருத்ராட்சம். அதனால் எப்போதுமே தெரிஞ்ச ஒரு இடத்திலிருந்து ருத்ராட்சத்தை பெறுவது சிறந்தது. இல்லைன்னா எல்லா விதமான விஷயங்களும் வரும்.
I see today, uh,
இந்த காலத்தில் நிறைய பேரை இப்படி பார்க்கிறேன்.
these uh,
சரியான வார்த்தை கிடைக்காததால் அவங்கள நான் நவீன காலத்து மக்கள்னு சொல்கிறேன். அவங்க தங்களுடைய கட்டை விரலை உலோக மோதிரத்தை அணியிறாங்க.
see, uh, if you put a metal ring,
நீங்கள் உங்கள் கட்டை விரலை உலோக மோதிரம் அணிஞ்சா உங்களை நோக்கி சில எதிர்மறை சக்திகளை ஈர்க்கிறத தவிர்க்க முடியாது.
you will inevitably draw some negative forces towards you.
உங்களுக்கு ஏதோ பேய் பிடிச்சிடுன்னு இல்லை, ஆனால் காரணம் இல்லாமல் நீங்கள் தடுக்கி விழுவீங்க.
Does not mean you will be possessed, but uh, you will fall for nothing, all kinds of things will happen, everything goes wrong.
பலவிதமான விஷயங்கள் நடக்கும். எல்லாமே தப்பாக நடக்கும். சாதாரண விஷயங்கள் தப்பாகும்.
Simple things. I don't know if or you have been one of them at some time, where things start going wrong, they go on in a series, series
நீங்கள் அந்த மாதிரி மக்களை சந்திச்சிருக்கிறீங்களான்னு தெரியல. ஆனால் உங்களுக்கே ஏதோ ஒரு சமயத்தில் அப்படி ஆகியிருக்குதான்னு தெரியல. இப்படி தவறாக ஆரம்பிக்கும்போது வரிசையாக எல்லாமே தவறாகும்.
series of things, not one or two, simply keeps happening.
அடுத்தடுத்து தடுக்கி விழுந்துட்டே இருப்பீங்க. ஒன்று ரெண்டு இல்லை, சும்மா அப்படியே நடக்கும்.
Everything and everything goes wrong.
ஒன்று விடாமல் எல்லாமே தவறாகி போகும்.
From small things to big things. Simply because uh, they would have attracted certain dimensions of energy, which were this is not conducive for doing anything in the world, but it could be conducive to do something else.
சின்ன விஷயங்கள்ல இருந்து பெரிய விஷயங்கள் வரைக்கும் தவறாகும். ஏன்னா அவங்க சில விதமான சக்திகளை அவங்கள நோக்கி ஈர்த்திருப்பாங்க. அந்த சக்திகள் உலகத்தில் எந்த காரியம் செய்யறதுக்கும் உகந்ததாக இருக்காது. ஆனால் வேற ஏதோ செய்யறதுக்கு அது உதவலாம்.
Only those who want to do occult practices would wear a ring on their thumb.
செய்வினை செயல்முறைகள் செய்ய விரும்புகிறவங்க தான் கட்டை விரலை மோதிரம் அணிவாங்க.
But today, either out of ignorance or fashion, once you put metal on your thumb, you are inviting.
ஆனால் இன்னைக்கு தெரியாமலோ ஃபேஷனுக்காகவோ உலோகத்தை கட்டை விரலை போட்டால் பிரச்சனையை கேட்டு வாங்கிக்கிறீங்க. தங்களுக்கு பேய் பிடிச்சிருக்குதுன்னு நினைக்கிறவங்க நூற்று கணக்கில் இருக்கிறாங்க.
There are hundreds of people who think they are possessed and all this, and we just tell them, you come and sit in the sphere of Dhyana Linga, because
அவங்க கிட்ட என்ன சொல்லுவோம்னா, நீங்கள் வந்து தியானலிங்கத்தோட சக்தி வளையத்தில் உட்காருங்க. ஏன்னா தியானலிங்கத்தில் சில செய்வினை சார்ந்த பரிமாணங்கள் இருக்குது.
there are occult dimensions to Dhyana Linga which just nullifies all this.
அது இது எல்லாத்தையும் சரி செஞ்சிடும். முழுமையாக விடுதலை ஆவாங்க.
They go out completely free because the occult dimensions are taken care of in the Dhyana Linga area.
ஏன்னா தியானலிங்கத்தில் செய்வினை சார்ந்த பரிமாணங்கள் சரி செய்யப்படுது. ஒரு பௌர்ணமியோ அமாவாசையோ நீங்கள் அதிக உள்வாங்கிற நிலையில் இருக்கும்போது ஒரு நாள் மட்டும் அங்கே வந்து உட்கார்ந்துட்டு போங்க.
Come Paurnami, Amavasya, when things are more receptive for you, just one day, just sit there and go. You are in touch with Devi, either in the form of yantra or in
யந்த்ராவோடையோ வேற ஏதோ ஒரு விதத்திலேயோ தேவியோட நீங்கள் தொடர்பில் இருந்தால், யந்த்ரா உங்கள் கையில் இருக்கலாம், இல்லை உங்கள் இதயத்தில் இருக்கலாம், அது உங்கள் விருப்பம்.
the yantra in your hand or in your heart. Once
நீங்கள் எப்போ தேவி இல்லை பைரவின்னு குறிப்பிட்ட சக்தியோட அரவணைப்பில் இருக்கிறீங்களோ அதுக்கப்புறம் சக்திகள் உங்களுக்கு எதிர்மறையாகிறது நடக்காது.
wrapped that we are referring to, So,
அதனால் நீங்கள் சரியான விதமான உணவை சாப்பிட்டு உங்கள் உடலை சரியாக வச்சுக்கிறத கவனிச்சுக்கிட்டாலே வேறு விதமான சக்தி அல்லது ஏதோ ஒன்றால் நீங்கள் பாதிப்படைகிறதுக்கு உங்கள் வாழ்க்கையில் சுத்தமாக வாய்ப்பு இருக்காது. அதை தேவி பார்த்துப்பாங்க. நீங்கள் உண்மையாகவே தியானத்தன்மையாக இருந்தால் செய்வினை பற்றியெல்லாம் கவலையே படாதீங்க. அந்த விஷயங்களெல்லாம் உண்மையாகவே தியானத்தன்மையாக இருக்கிறவங்க மேலே எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது.
If you have known,
உங்களுக்குள்ள கொஞ்சமாவது மௌனத்தை நீங்கள் உணர்ந்திருந்தா, ஒரு நாளில் ஒரு சில க்ஷணங்களாவது உங்களுக்குள்ள மௌனத்தை உணர்ந்திருந்தா செய்வினையை பற்றி கவலைப்படாதீங்க. இந்த விஷயங்கள் எல்லாம் தன் உள்நிலையில் உள்ள உயிருடைய அசைவின்மையை உணர்ந்தவங்க மேலே எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. யாரோ ஒருத்தர் இப்படி சொன்னாங்க, மனுஷனுக்கு அசைவில்லாமல் இருக்கிறது எப்படின்னு தெரியாததால தான் அவன் நோய்வாய்ப்படுறான். அது ரொம்ப சரியானது. அது மிகச்சரியானது. நோய்கள் எல்லாமே ஏன் வந்திருக்குதுன்னா அவங்களுக்கு எப்படி அசைவில்லாமல் இருக்கிறதுன்னு தெரியல.
have happened because they don't know how to be still, especially those which affect your mind, especially those which happen because of other influences.
குறிப்பாக உங்கள் மனசை பாதிக்கிற விஷயங்களும் வெளித்தாக்கங்களால் ஏற்படுற நோய்களும் இப்படித்தான்.
These things are possible only because there is no stillness.
அசைவின்மை இல்லாததால தான் இது எல்லாமே நடக்குது.
So right now with the process of meditation, you are bringing that stillness into your life.
அதனால் இப்போது தியான செயல்முறையினால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அசைவில்லாத தன்மையை கொண்டு வர்றீங்க. நீங்கள் அசைவில்லாமல் இருந்தால் நோய் இருக்காது.
If you're still, you will not be ill.
Above all, keep yourself
எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் மன ரீதியாக, உணர்ச்சி ரீதியாக நீங்கள் எவ்வளவு கவனம் சிதறி கவனமில்லாமல் இருக்கிறீங்களோ அந்த அளவு நீங்கள் இந்த சக்திகளால் பாதிப்படையலாம்.
the more mentally, distracted you are, the more you force. If you are in a certain level of focus and determination, you see these things may be like a small road or bump in the road, they won't
நீங்கள் ஒருவித கவனத்தோடையும் உறுதியோடையும் இருந்தீங்கன்னா இந்த விஷயங்கள் எல்லாம் ரோட்டில் சின்ன மேடுகளை போல தான் தெரியும், விபத்துக்குள்ளாக மாட்டீங்க. ஆனால் நீங்கள் உங்கள் மனசுலையும் உணர்வுலையும் ஒருவித ஸ்திரமில்லாத நிலையில் இருந்தீங்கன்னா அது உங்களை விபத்துக்குள்ளாக்கிடும்.
But uh, if you're in a certain level of emotion,